ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தக்காளி சாப்பாடு செய்யலாம். அடுப்பில் கடாயில் எண்ணெய் விட்டு குக்கரில் கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிக்கிங்கப்பா. நல்லா வதக்கினதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி அதை சேர்த்திக்கிங்கப்பா. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும், வாயில் கடிப்படாமல் இருக்கும்ப்பா. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா வதக்கி விடுங்கப்பா, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சேர்த்துக்குங்கப்பா. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்கப்பா. வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்கப்பா. உப்பு சேர்த்தனா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிரும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்கப்பா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம். அப்புறம் தக்காளி சேர்த்துக்குங்கப்பா. கொஞ்சம் வீடியோ அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்கப்பா. நானே கையில் வச்சுக்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்தேன்ப்பா, மன்னிச்சிருங்க. தக்காளி சேர்த்த உடனே வந்து சக்தி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்கப்பா. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எது சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான், நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க, இல்லை கடையில் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா சேர்த்துக்குங்க. வர மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கப்பா, நல்லாயிருக்கும். ஏன் அந்த எண்ணெயை வதங்குறப்பே சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த எண்ணெயிலே வந்து நம்ம கொஞ்சம் கலர் கொடுக்கும்ப்பா, அதனால தான்.
நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீல் மேக்கர் சேர்த்துக்குங்கப்பா. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்கப்பா, வேண்டாம். மீல் மேக்கர் சுடுதண்ணியில் வச்சு ஊற வச்சு அதை சேர்த்துக்குங்கப்பா. தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு. வீடியோ என்ன இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்கப்பா. என்கிட்ட இந்த ட்ரைபேடு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைப்பா. இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நல்லா மீல் மேக்கர் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்கப்பா. அப்புறம் வந்து நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி போட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர்ங்கிற அளவு தேங்காய் பால் சேர்த்திங்கப்பா. தேங்காய் பால் சேர்த்தனா வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கப்பா. நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் கரெக்டாக உப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்கப்பா. எத்தனை டம்ளர் அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்திக்கிங்க. தேங்காய் பால் இப்போ எடுத்து வச்சது பத்தலை அப்படின்னா வாட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விடுங்கப்பா. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டதுக்கப்புறம் விசில் போட்டு மூடி வச்சுருங்கப்பா. நான் ஒரு விசில் விடுவேன்ப்பா, எனக்கு போதும் என்னோடய அரிசிக்கு ஊற வச்சனால. உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ விட்டு இறக்கிங்கப்பா. புதினா கொத்தமல்லி இருந்தால் போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கப்பா, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எனக்காக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நான் பொய் சொல்ல, நிஜமாக உண்மையை தான் சொல்கிறேன், நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இது பாப்பாங்க ரெண்டு காலையிலேயும் சாப்பிடுவாங்க, லஞ்சுக்கும் கொண்டு போகிறனால நான் நிறையா செஞ்சுருக்கேன்ப்பா. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு செஞ்சுட்டு சொல்லுங்கப்பா. ரொம்ப நன்றி.